ராஜி இதே மாதிரி எப்பயும் தைரியமா இருந்தாங்கனாலே சக்திவேலு அவரோட பையனும் கண்டிப்பா பிரச்சனை பண்றதுக்கு பயப்படுவாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனை வந்து முடிஞ்சுச்சு. அதுக்குள்ளாட்டியும் கதிர் ராஜி நிம்மதியா இருக்க விடாம சக்திவேலோட பையன் குமார் வந்து புதுசா ஒரு பிரச்சனை உருவாக்க ஆரம்பிச்சிட்டாரு. கதிர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட ஃபுட் ஆர்டர் கொடுத்து அங்க எங்க அலைய வச்சு கதிர் அசிங்கப்படுத்தி அனுப்புறாரு. இந்த விஷயம் வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு கதிர் யாருக்கிட்டயுமே சொல்லாம அமைதியா தான் இருந்தாரு. ஆனா கதிரோட மாமா வந்து என்ன நடந்துச்சுங்கிறத ஒண்ணு விடாம அப்படியே ராஜி கிட்ட சொல்லிடுறாரு. என்னோட கதிரை எப்படி குமார் அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே கொந்தளிச்சிடறாங்க. இதை கண்டிப்பா சும்மா விட மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் இதுக்கான பதிலடி நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கிளம்பி போறாங்க. அதே மாதிரியே குமார் தனியா சிக்கிறப்ப ராஜி வந்து கல் எடுத்து குமார் மேலே அடிச்சிடறாங்க. குமாருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. நம்ம வீட்டு பொண்ணு தான் இவ்வளவு தைரியமா கல் எடுத்து நம்ம மேல எரிதான்னு சொல்லிட்டு ரொம்பவே சாக்காய் போய் நிக்கிறாரு. இன்னொரு பக்கம் கதிருமே வந்துட்டு ராஜி கிட்ட உனக்குள்ள இவ்வளவு தைரியம் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரமே கதிர்ராஜ் கடையில லவ் ஸ்டார்ட் ஆயிருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.